ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து தேங்காய் மிட்டாய் இல்லைன்னா தேங்காய் பர்ஃபி பண்ண போகிறோம். அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு தேங்காய் மொத்தமும் துருவி வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. இது அப்படியே நம்ம வந்து போட்டு பண்ண போகிறதில்ல. இதே இனி என்ன பண்ண போகிறோன்னா, மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து அதை கொஞ்சம் நம்ம மிக்சியில் போட்டு அடிக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன இதாக ஆகிடும். அதை தான் நம்ம இனி பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. இனி இதை நம்ம வறுக்கணும். இப்போ நம்ம ஒரு சட்டியில் இனி என்ன செய்ய போகிறோன்னா, கொஞ்சமாக நெய் கொஞ்சமாக நெய்யை சேர்த்துட்டு இங்கே நம்ம இது பண்ணி வச்சுருந்தோம்ல, பொடிச்சு வச்சுருக்கோம்ல, அதை இங்கே போட்டுற வேண்டியதான். இங்கே பாருங்க, நம்ம நெய் சேர்த்து அதை வந்து நல்ல ரொம்ப கருகி நம்ம வறுத்துடக்கூடாது. லைட்டாக ஒரு டூ மினிட்ஸ் கொஞ்சம் சிம்மில் வச்சு அதை வந்து நம்ம வறுக்கணும். நெய்யில் போட்டு இப்படி நம்ம வந்து வறுக்கணும். இங்கே பாருங்க, ஒரு டூ மினிட்ஸ் அதை கொஞ்சம் வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு கால் ஒரு கால் கப் கணக்கில் நான் வந்து இந்த சீனி, உங்களுக்கு வேணும்னா நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கலாம். நான் வந்து இன்னைக்கு சீனி போடுறேன். இப்போ நம்ம சீனி இதில் சேர்த்தோம், ஆனால் நம்ம தண்ணி ஊற்றலை. தண்ணி ஊற்றாமலேயே அந்த சீனி வந்து இதுக்கு கூட அது சூடு படப்பட, அந்த தீ சூடு படப்பட கொஞ்சம் உருகும். இங்கே பாருங்க, தண்ணி ஊற்றுற மாதிரியே இருக்குது பாருங்க. இது கொஞ்சம் நல்ல அதெல்லாம் அந்த சீனி வந்து அது நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதுக்கு கூட நம்ம என்ன பண்ண போறோம்னா, கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம அதில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்க்க போகிறோம். அதை கொஞ்சம் அதுக்கு கூட போட்டு வாசனைக்காக அதை வந்து கிளறி விட்டுற வேண்டியதான். இனி இதில் இனி இதில் கொஞ்சம் நம்ம நெய் கொஞ்சமாக திருப்ப சேர்க்குறோம். சேர்த்துட்டு கொஞ்சம் கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு அதை அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி அதை ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிட வேண்டியதுதான். ம் இப்போ ஒரு தட்டில் கொஞ்சோண்டு நெய் தடவி அது நம்ம என்ன கிண்டி வச்சுருக்கோம்ல அதை இதில் போட்டுற வேண்டியதான். இங்கே பாருங்க, இப்போ அந்த தட்டில் இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கோம். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன ஷேப் வேணுன்னா அந்த ஷேப்பில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வேணும்னா கூட இந்த இதுலேயே நீங்கள் சும்மா ரவுண்டாக உருட்டி கூட வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, நம்ம வந்து இப்போ வந்து சும்மா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ என்னோடய ஸ்டைலு coconut burfi. இது இன்னும் கொஞ்சம் இதாகணும், கொஞ்சம் இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள். ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.